வணக்கம். இன்றைக்கி நம்ம சைட்டில் வால் பிளாஸ்டரிங் ஒர்க் பண்ணுறோம். அதற்கான வீடியோ தான் ஷேர் பண்ணுறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாததுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். நல்லா ஃபுல்லாக நனைய ஊற்றுப்பா. சிமெண்ட் பால் பால் கொடுப்பா. ஏய் களை கொடுப்பா, களை கொடு, களை கொடுப்பா. யாருப்பா அதே களை கொடுங்கப்பா, களை கொடுங்க. மொட்டை போடுப்பா. லெவலுக்கா அறுக்க, புல்லுக்கா இருக்கு, அறுக்க அறுக்கு. ஆ வட்டு செக் பண்ணுப்பா.
ரைட், எல்லாம் கரெக்ட்.
அறக்குண்ணா, புல்லை பார்த்து அறக்கு.
ஐயர் அவங்க அந்த நல்லா பார்க்கலாம்.
ஆ ஆ
செட்டியாரா சார்? இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ண எல்லாம் அந்த முஸ்லீம் பாபு ஒரு கேம்பு போகிற போகிறேன் தான் நான் சொல்ல முடியும்.
ஆ ஆ
நம்ம அது வாழ்க்கை போயிடும். யாராக இருந்தால் பிரச்சனை வியாபாரம்
வெயில் காஞ்சாலும் ஒன்று தப்பிச்சது.
இருப்பாங்க உன்னை பார்க்கறதுக்கு.
அப்படியா?
கடைக்காரங்களாம் மரக்காணத்தில் பீச்சு பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் நைட்டு போயிடுச்சு. நான்
ஆ பழக்கத்துக்கு மனுஷங்க தான் வேணும், வேறு என்ன பண்ணுறது?
என்னடா திருவண்ணாமலை பக்கம் வந்து வாங்கிக்க வாங்கின்னு கிடக்குறாரு என்ன.
ம் ஆமாங்க.
இது வேற டிரைவர்லாம் போயிட்டு ஓட்டினா அவன் ஒன்றும் பண்ணுவான். அப்பப்போ நம்ம இது பண்ண முடியாது.
போட்டு அறக்கு அறக்கணா அறக்கணா உள்ளுக்கு அறக்கு.
அங்கே தான் சொல்லுது.
அமெரிக்காவில் தான் தரான் கடன்.
சிமெண்ட் தான் அது வச்சுக்கிட்டாங்க.
இது பண்ணுப்பா. இவனுங்க ஏன் நின்றுட்டு இருக்கானுங்க?
பாரு, மழை இல்லைன்னா கட்டு வேலை போடு, இது ஜல்லி போடு.